கற்றது திருப்புகழ் எனும் பகுதியில நிறைய திருப்புகழை நம்ம கத்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு ஒரு அற்புதமான திருப்புகழை கற்றுக்கொள்ள போகிறோம். அந்த திருப்புகழை படிக்கும் போதே எனக்குள்ள என்னுடைய ஆசான் ஜெயமோகனுடைய ஞாபகம் வந்துருச்சு. எப்பவுமே ஆஹ் இந்த ஆன்மீகம் என்பது முழுக்க முழுக்க வெறும் வழிபாடும் பக்தி வெறி புற விஷயங்கள்னால் மட்டுமே ஆனதல்ல. கொஞ்சமாவது உள்ளுக்குள்ள போனாதான் அந்த பக்தியினுடைய உண்மை புரியும். அதனால அதுக்கு பேர் ஆன்மீகம்னு வச்சாங்க. ஆன்மாவோடு தொடர்புடையதனால் அதற்கு பெயர் ஆன்மீகம். ஆன்மா லயிப்பதனால் அந்த இடத்திற்கு பெயர் ஆலயம். இது எதுவுமே உடம்போடு சம்பந்தப்பட்டதல்ல, ஆன்மாவோடு சம்பந்தப்பட்டது. ஆன்மா உள்ளுக்குள்ள இருக்கிறது. அப்ப உள்ள கொஞ்சம் டிராவல் பண்ணணும். உள்ள கொஞ்சம் டிராவல் பண்ணோம்னா ரெண்டு விஷயம் ஒரு பக்தனுக்கு முக்கியம். ஒண்ணு வந்து ஆன்மீகம், அது இந்த மாதிரி வழிபாடுகள், கீர்த்தனைகள் பாடுவது, நம்மை மறப்பது, சரணாகதி அடைவது. இன்னொன்று இலக்கியம், புத்தகம் வாசிப்பது. இலக்கியமும் ஆன்மீகமும் எவன் ஒருவனிடத்தில் இருக்கிறதோ அவனுக்குத்தான் இறை தரிசனம் கிடைக்கும். அவர் ட்ரெயின்ல பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். எதிர்த்தாப்புல ஒரு ஐயா உட்கார்ந்து இருக்கிறார். எப்பவுமே அவர் வந்து தன்னுடைய அனுபவத்தை ரொம்ப அழகா பகிர்வார். அப்படி அவர் கூட பேசினதை வச்சு ஒரு விஷயத்தை எனக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் அவருடைய வலைதளத்துல சொன்னார். என்னன்னா, உடனே பேச்சு கொடுக்கிறார். அவருக்கு எப்படி வயசு ஒரு அறுபது அறுபத்தஞ்சுக்கு மேல இருக்கும். உடனே சொல்றார், என்னன்னா, நான் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இந்த வேலையில இருந்தேன், ரிட்டையர்ட் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் என் பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். பையன் லண்டன்ல இருக்கான், பொண்ணு இங்க படிச்சா, அவன் அங்க படிச்சா, இத்தனை கோடிக்கு வீடு கட்டியிருக்கேன், இதையெல்லாம் பண்ணியிருக்கேன்னு ஒரு பெரும் பட்டியலையே சொன்ன. அதை அவர் சொன்னார், ஏன் இதையெல்லாம் செஞ்சவங்க இதை வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு திருப்ப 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 இதை மட்டுமே வாழ்க்கையாக வைத்து கொண்டு சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபரிடத்திலும் இதை நான் வாழ்ந்தேன், இதை நான் வாழ்ந்தேன் ஏன் சொல்லணும் அப்படின்னா, அதுக்கு ஐயா சொன்னார், எவன் ஒருவன் தன் வாழ்க்கையை நிறைவாக வாழவில்லையோ திருப்ப திருப்ப தான் வாழ்ந்ததாக எல்லார்ட்டையும் பிரகடனப்படுத்திக்கிட்டே இருக்கிறது. நான் இப்படி வாழ்ந்தேன், இப்படி வாழ்ந்தேன். ஏன்னா யாரும் அதை அங்கீகரிக்கலைன்னா அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். இப்படி சொல்லட்டுமா, எப்போ நம்ம வாழ்க்கையை பிறர் அங்கீகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்பொழுதே அது நம் வாழ்க்கை அல்ல. அதனாலதான் இன்னைக்கும் எதையாவது வாங்கினோம்னா பிறர்கிட்ட போய் காட்டணும்னு நினைக்கிறோம். சின்ன குழந்தைய பாருங்க, ட்ரெஸ்ஸு போட்ட அடுத்த நிமிஷம் போய் காட்டும், இது நல்லா இருக்கா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா. என்ன ஒருத்தர் அங்கீகாரம் கொடுத்தா சந்தோஷப்படும், இல்லைன்னா விட்டுரும். இதே பழக்கம் வளர்ந்து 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 ஒரு செல்போன் வாங்கினா ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் வீடு யாருக்காக கட்டுறோம், நமக்காக இல்லை பிறருக்காக, அடுத்தவங்க பார்க்கணும். அது யாரா வேணா இருக்கணும். அந்த வீடு அப்படி கட்டிட்டாங்க, இப்படி கட்டினா அவங்க சொல்லணும், அவங்க முன்னாடி இப்ப வாழணும், அவங்க முன்னாடி இப்படி வாழணும், இப்படி பிறர் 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 என்று பிறர் அங்கீகாரத்துக்காகவே வாழ்ந்து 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 கடைசி நொடி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வாழ்ந்தியான்னு கேட்டா கிடையாது. எப்படிடா இருக்கு அப்படின்னா, நிறைவா வாழ்ந்தியான்னு ஒருத்தர்ட்ட போய் கேட்டீங்கன்னா பதிலே வராது. காரணம், அது இரவல் வாழ்க்கை. எப்படி இரவல் வாழ்க்கை? இரவல் வாழ்க்கை நாம் வாழும் வரைக்கும் நம் வாழ்க்கையில் ஒரு திருப்தியே இருக்காது. அத்தனை விஷயத்தையும் அருணகிரிநாதர் போற போக்குல இந்த திருப்புகழ்ல ஒற்றை வார்த்தையில சொல்லிட்டு போறார். என்னன்னா, காமிய தழுந்தி இளையாதேன்னு சொல்றார். அந்த திருப்புகழை நான் பாடுறேன். அந்த திருப்புகழுடைய ஒற்றை வரி எனக்கு இத்தனை விஷயத்தையும் ஞாபகப்படுத்துது. அப்ப எது நிறைவான வாழ்க்கை? ஒன்றே ஒன்றுதான். ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க முருகன்கிட்ட போய் நிக்கிறீங்க, திருப்புகழை மனமுருகி பாடுறீங்க, எதுவுமே கேட்கல, எதுவுமே எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதுவும் கேட்கல. மனமுருகி பாடிய பொழுது நம்ம எரியாம ஒரு உணர்வு நிலை ஒரு ஒரு சில வினாடிகள் தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது. ஒரு சில வினாடிகள் முருகனோடு நம் நிற்கும் போது சுத்தி இருக்க அத்தனை அவ்வளவு கூட்டம் இருக்கும், அதெல்லாம் மறந்துடும். அத்தனை இடமும் மறந்து முருகனும் நாம் மட்டும் நிற்கக்கூடிய அந்த உணர்வு நிலைக்கு பெயர் தான் ஏகாந்தம்னு பெயர். அந்த நிலை ஒரு சில வினாடிகளுக்கே நமக்கு அவ்வளவு சந்தோஷம்னா, அந்த வினாடிகள் வாழ்க்கை முழுக்க இருந்தால் அந்த வாழ்க்கைக்கு பெயர் தான் நிறைவான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு பெயர் தான் வாழ்க்கைன்னு அர்த்தம். அப்போ அந்த வாழ்க்கையை எது தரும்னா இந்த மாதிரி ஞான நிலைக்கு இட்டு செல்வது, ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வது, முருகனை பற்றி புரிந்து கொள்வது. அதனாலதான் அருணகிரிநாதர் போகும்போது அழகா சொல்வார், கற்று உற்று உணர்வோனேங்கிறார். முதல்ல கற்றுக்கொள்ள வேண்டும், பின்பு உணர வேண்டும். எப்பொழுது கற்றது உள்ளே உணர்வாக மாறுகிறதோ அந்த உணர்வுக்கு பின்னால் தான் அந்த உமையவளனுடைய மகன் நின்று கொண்டிருக்கிறான்னு அருணகிரிநாதர் நமக்கு சொல்கிறார். அப்பேற்பட்ட அருணகிரிநாதருடைய அற்புதமான இந்த திருப்புகழை பாடிவிட்டு உங்களுக்கு இந்த திருப்புகழுக்கு உண்டான விளக்கத்தை சொல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். முருகா சரணம். அந்த அற்புதமான திருப்புகழ் ஆஹ் திரு ஏரகம்னு சொல்லக்கூடிய சுவாமிமலை திருப்புகழ். திரு ஏரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமிமலை இன்னைக்கு இருக்கக்கூடிய சுவாமிமலையானது பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது. ஆதி திருவேரகம்னு சுவாமிமலை போற இடத்துலயே ஒரு கோவில் இருக்கு. கட்டாயம் பக்தர்கள் அந்த கோவிலுக்கு போகணும். என்னுடைய ஆதி திருவேரகத்தினுடைய வரலாறு, அந்த சன்னதி, அதை பற்றி எல்லாம் போட்டிருக்கிறேன். கட்டாயம் அதை நீங்க பார்த்து அந்த திருஏரகத்துக்கும் நீங்க கட்டாயம் போகணும். இந்த திருக்கோவில் நின்று பாடிய அற்புதமான திருப்புகழ் தான் இந்த காமிய தழுந்தி இளையாதேங்கிற திருப்புகழ். காமிய தழுந்தி இளையாதே காலர்கை படிந்து மடியாதே, காமிய தழுந்தி இளையாதே காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மிகவூறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, தூமமை கனிந்த சுகலீலா தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவற்புயர்ந்த மயில் வீரா ஏமவற்புயர்ந்த மயில் வீரா, ஏரகத்தமர்ந்த பெருமாளே ஏரகத்தமர்ந்த பெருமாளே.
இதுல முதல் விஷயத்த சொல்றார், காமிய தழுந்தி இளையாதே. காமம்னு சொன்னா நம்மளுடைய ஆசைகள். இன்னைக்கு நீங்க ஒரு ஒரு சின்ன டெஸ்ட் ஒண்ணு வைப்போம். இன்னைக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஒரு மணி நேரம் நம்மளால நமக்காக செலவு பண்ண முடியாது, அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பட்டியலிடுங்க. இந்த ஆசைகளினுடைய பின்னோக்கம், இது யாருக்கான ஆசைன்னு கொஞ்சம் எழுதி பாருங்க. முக்காவாசி ஆசைகள் நம்ம குடும்பத்திற்காக நமக்காகன்னு சொல்லுவோம். ஆனா அது எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தா ஏதோ ஒரு இடத்துல இருந்து பார்த்து இது எனக்கு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு நம்மளா உருவாக்கிக்கிட்ட ஆசைகள். இப்படி இந்த ஆசைகள் அளவானதான்னு கேட்டா கிடையாது, போய்கிட்டே இருக்கும், அதுக்கு எல்லையே கிடையாது. அப்படி ஆசைகள்ல இந்த புதக்குழின்னு ஒண்ணு இருக்கும், பார்த்திருக்கீங்கன்னா? இந்த பெரிய பழைய படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நேரா போய் ஹீரோயின் போய் புதக்குழியில விழுவும். ஏன்னா காட்டுக்குள்ள அவ்வளவு இடம் இருக்கும், இந்த அம்மா போற இடத்துலதான் அந்த புதக்குழியே இருக்கும். அது மாதிரி நம்ம வாழ்க்கை மாதிரியே இந்த ஆசைங்கிற புதக்குழியில விழுந்து என்ன ஆகும்னா அந்த விழுந்ததுக்கு அப்புறம் இழைச்சிருவோம்னு சொல்றாரு. சொல்றாரு காமிய தழுந்தி, அந்த ஆசைகள்ல போய் அழுந்தி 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 இளையாதேன்னு சொல்றாரு. இளைக்கிறது, இளைக்கிறதுன்னா என்ன? இப்ப நம்மளுக்கு காய்ச்சல்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு வைங்க, வைரல் ஃபீவர் வந்துருச்சுன்னா உடம்பு தானா இளைச்சிரும், உடம்புல இருக்கக்கூடிய சதைகள் குறைய ஆரம்பிக்கும். இங்க அருணகிரிநாதர் சொல்றார், ஆசைக்குள்ள நீ உள்ள போக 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 உன் வாழ்க்கை இழைச்சிருங்கிறார். நீ வாழ்க்கையில உண்மையான வாழ்க்கையினுடைய அனுபவம் சுருங்கி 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 வாழ்க்கையில வெறுமை வந்து விடும்னு சொல்றார். காமிய தழுந்தி இளையாதேங்கிறார். அப்படி இளைஞ்சா என்ன ஆகும் அப்படிங்கிறார். அழகா சொல்றார், காலர் கை படிந்து, காலர் கை படிந்து மடியாதேங்கிறார். மடியறதுன்னா செத்து போறது. எப்படி செத்து போவியா? நீங்க இந்த பேப்பர்லாம் பாத்தீங்களா, வெயிட்லெஸ் பேப்பர் இருக்கும் பாருங்க. அஹ் முன்னாடி இழைச்சு போனதுன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இழைச்சு போனவனுடைய வாழ்க்கை என்ன ஆகுமா, அப்படியே டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி நேரா வந்து யமனுடைய கையில அதுவா வந்து படிஞ்சிருங்கிறார். படியுதுன்னா என்னன்னா, ஒரு தண்ணியை முக்கிய பேப்பரை அப்படி அந்த செவுத்துல போட்டா எப்படி ஒட்டிக்குமோ அதே மாதிரி இழைச்சு போனவனுடைய வாழ்க்கை, அனுபவ வறுமை, ஞானத்தினுடைய செறிவு, அருள் இல்லாதவனுடைய வாழ்க்கை தானாக யமனோட கையில போய் பட்டு அவனா செத்து போயிடுவான. காலன் வந்து புடிச்சு யமன் வந்து உயிரை எடுத்துட்டு போறதுங்கிற ரெண்டாவது விஷயம். நீயா போய் யமன் கையில போய் படிஞ்சிராதங்கிறார். படிக்கிறதுன்னு என்ன, ஒட்டுறதுன்னு அர்த்தம். அதாவது வாழ்க்கை என்பது வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்த நாம் மரணத்தை தேடி ஓடி ஓடி நம்மளா போய் செத்து போயிடுவோம்னு இதை அழகா சொல்றார். அப்படி மரணம் இல்லாத பெருவாழ்வு வேணும்னா என்ன பண்றது? நம்ம போய் காலனுடைய கையில படியாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு அடுத்து சொல்றார். எப்பவுமே அருணகிரிநாதரோட அழகு என்னன்னா நிறைய விஷயங்களை சொல்லிடுவார். இப்படி எல்லாம் இருக்காத, இப்படி எல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காதுன்னு சொல்றதோடு மட்டுமல்ல, இருக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறதையும் பின்னாடி சொல்றார். அப்படி அழகா சொல்றார். ஓம் எனும் எழுத்தில், ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓம்ங்கிற மகா மந்திரத்துல அன்போடு தியானம் பண்ணுன்னு சொல்றார். ஊறினா தியானம் பண்றது, ஊறுறதுன்னா என்ன அப்படின்னா அந்த பொருளும் இந்த பொருளோடு கணக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு நெல்லிக்காயை தேன்ல போடுறோம், அது ஊறிடுச்சுன்னு எப்ப தெரியும் நம்மளுக்கு? அதை எடுத்து பார்த்தோம்னா நெல்லிக்காய்க்குள்ள தேன் இருந்துருச்சுன்னா தே நெல்லிக்காய் ஊறிடுச்சுன்னு அர்த்தம். அது உன்னா அதுக்குள்ள தேனே வரலன்னு சொல்லுவோம், உன்னா ஊறணும்னு சொல்லுவோம். இங்க அருணகிரிநாதர் சொல்றார், இந்த ஓம் எனும் மகா மந்திரத்தை தியானம் பண்ணிக்கிட்டே இருன்னு சொல்றார். எவ்வளவு நாள் தியானம் பண்றது? நமக்குள்ள ஓமை தவிர வேற எதுவுமே இல்லாத போது அது நம்ம நல்லா ஊறிட்டோம்னு அர்த்தம். அது எப்படிங்க தியானம் பண்றது அப்படின்னா ரொம்ப எளிமை. அருணகிரிநாதருடைய திருப்புகழை தொடர்ந்து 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 பாடிக்கொண்டே இருந்தால் நம்மை எரியாமல் திருப்புகழுடைய சாறு நம்ம மனதிற்குள் ஊறிவிடும். அதனால சொல்றார், ஓம் எழுத்து அன்பு மிக ஊறிங்கிறார். அன்புன்னா என்னன்னா ஆசையோடு அன்பு கலந்ததை தியானம் பண்ணணும்னா, அன்புன்னா என்னன்னா, இப்ப நான் அந்த மந்திரத்தை படிக்கிறேன், எனக்கு என்ன கிடைக்கும்? திருப்புகழ் படிக்கிறேன், எனக்கு என்ன கிடைக்கும்? இதுக்கு அன்பு, இதுக்கு பேர் அன்பு கிடையாது. இந்த திருப்புகழை பாடுவது என்னுடைய கடமை, அது எனக்குள்ள அன்பாக மாறணும். தாய் மீது எப்படி அன்பு இருக்கோ, தந்தை மீது எப்படி அன்பு இருக்கோ, மனைவி மீது எப்படி அன்பு இருக்கோ, அதே மாதிரி அன்பு மந்திரத்திலும் வரணும். எந்த மந்திரத்துல? ஓம் எனும் மந்திரத்தில் ஊறி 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 அந்த ஓமே உள்ளுக்குள்ள சொரூபமாக மாறணுன்றார். ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்த மருள்வாயே. அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க நிறைய சித்தர்களை எல்லாம் பத்தி படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், அவங்க தியானம் பண்ணிட்டே இருப்பாங்க, மேல புத்து கட்டிரும். என்னன்னா ஒரு ஓவியத்தை பார்த்தீங்கன்னா எப்படி அசையாம இருக்கிறதோ, மந்திரம் சொல்ல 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 அந்த மந்திரம் நமக்குள்ளே வேலை செய்ய தொடங்குமானால் நாமும் அதே போன்று ஓவியம் போன்ற எந்த அசைவும் இல்லாமல் அந்த துரியாதீத நிலைக்கு இந்த மந்திரம் விட்டு செல்லுமா. அப்படி போயிடுச்சுன்னா அந்த உடம்புக்கு மரணம் வராது, இந்த ஆத்மாவுக்குடைய அந்த பிறப்பெனும் சங்கிலி அறுபட்டு விடும் சொல்றார். ஓவியத்தில் அந்த மிக ஊறி, ஓவியம்னா அப்படி பெயிண்டிங் மாதிரி அப்படி நிக்கிற அந்த நிலைக்கு என்னை கொண்டு போன்னு சொல்றார். அது எப்படி அந்த அசைவில்லாமல், ஏற்று சிந்தனை இல்லாமல், இடர்பாடுகள் இல்லாமல் அந்த மந்திரத்தில் ஊறி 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 உன்னையே நினைக்கக்கூடிய அந்த துரியாதீத நிலைக்கு சென்று ஓவியம் மாதிரி சில மாதிரி உட்காரக்கூடிய அந்த நிலையை எனக்கு தருள்வா தருவாயேன்னு சொல்றார். ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்த மருள்வாயே. அப்படி அருணகிரிநாதர் இதை செய்து கொண்டிருக்கிறார். அருணகிரிநாதர் எப்பவுமே செய்யாத சொல்ல மாட்டார். அவர் இதே மாதிரி முருகனை நினைச்சு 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 அப்படி சில மாதிரி உட்கார்ந்து இருக்கிறார். முருகன் வந்திருக்கிறார். எப்படி அவர் உணர்ந்து கொண்டார்? முருகனுடைய வாசம் அடித்திருக்கிறது. எப்படி வந்தாராம்? உருவம் இல்லாமல் புகை மாறி முருகனுடைய தரிசனம் கிடைச்சிருக்கு. அதை இங்க சொல்றார்.
தூம மெய் கனிந்த சுகலீலா. தூம மெய் கனிந்த சுகலீலா என்னன்னா வாசம் மிக்க புகையை உடம்பிலே அணிந்த முருகனேன்னு சொல்றார். எப்படியாவது புகையை உடம்புல அணிய முடியுமா? வாசனை திரவியத்தை அடைய முடியும், ஆஹ் மேல போட்டுக்கலாம். புகை எப்படி அணிஞ்சுக்கிறதுனா, எப்பவுமே நம்மை சுற்றி ஒரு உடல் ஒண்ணு இருக்கிறது, அதுக்கு பேர் ஒளி உடல்னு பேர், ஆறான்னு இன்னைக்கு சொல்றோம். அப்படி முருகன் எப்படி அப்படியே முருகன் புகை வடிவமாக அருணகிரிநாதர் பக்கத்துல வந்திருக்கிறார். அந்த வாசம் அடிச்சிருக்குது. உடனே சொல்றார், அந்த வாசம் மிக்க அந்த நறுமணம் மிக்க புகை உடலோடு என்னிடத்தில் வந்து நின்னாய். இதுக்கு பேர் என்னன்னா சுகலீலைங்கிறார். லீலைனா விளையாடுதல். இந்த முருகன் வந்துட்டார்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் உள்ளுக்குள்ள அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. அந்த உணர்வை சொல்றார், என்கிட்ட வந்து நீ விளையாடுனல்ல, அதனால சொல்றார் சுகலீலா. இப்படி என்கிட்ட விளையாடுனால உன்னுடைய பெயர் சுகலீலா. அதுக்கப்புறம் சூரனை கடிந்த கதிர்வேலாங்கிறார். கதிர்வேல்னு சொன்னா ஒளிமிக்க வேல். சூரனை கடிந்தன்னு சொல்றாரு. கடிந்தன்னு என்ன? தண்டிக்கல, அப்படி திட்டுனாராம். எப்படி திட்டினாராம்? இனிமேல் நீ இப்படி இருக்க கூடாது, உன்னுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவாதி கெட்ட குணங்களை எல்லாம் நீக்கிட்ட, தண்டிச்சு அருள் கொடுத்தார். அதுக்கு பேரு மரக்கருணைன்னு பேரு. கண்டித்தாராம் சூரனை, தன்னுடைய ஒளிமிக்க வேலினாலே கண்டித்தார். சொல்றார், சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவர் உயர்ந்த மயில் வீரா, ஒளிமிக்க மலைகள் உயர்ந்த இடங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பொன்மாறி இருக்கக்கூடிய ம மலைகள் எல்லாம் விளையாடக்கூடிய மயில் மீது ஏறக்கூடிய மயில் வாகனனே. அதுக்கப்புறம் சொல்றார், ஏரகத்து அமர்ந்த பெருமாளே, திருவேரகனும் ஒப்பற்ற சுவாமி மலையில் அமர்ந்த என்னுடைய பெருமாளேன்னு சொல்றார். பெருமாள்னா இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் மிக பெரும் தெய்வம் முருகப்பெருமான், என்னுடைய பெருமாளேன்னு சொல்றார். இந்த அற்புதமான திருப்புகழ் பாராயணம் செய்தால் ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். முருகனுடைய வாசம், முருகனுடைய அனுபவம் நமக்கு சித்திக்கும். ஒன்று. ரெண்டாவது, முருக தரிசனம் நமக்கு கிடைக்கும். இரண்டு. மூன்றாவது, நமது எண்ணத்தில் இருக்கக்கூடிய மனசில் இருக்கக்கூடிய ஆசையினால் விளைந்த கர்ம வினைகள் நீங்கும். நான்காவது, இந்த திருப்புகழுடைய மகுடவரி. ஒவ்வொரு திருப்புகளுக்கும் ஒரு மகுடவரி இருக்கு. இந்த திருப்புகழுடைய மகுடவரி என்னன்னா, ஓமெழுத்தில் அன்பு மிகவூறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. இந்த மந்திரத்தை, இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் செய்து கொண்டே இருப்பதால் நமக்கான உபதேசம், நமக்கான திருப்புகழ் நம்மை தேடி வரும். இந்த அற்புதமான திருப்புகழை தினமும் பாராயணம் செய்யுங்கள். ஓமெனும் மகா மந்திரத்தில் அன்புற்று அந்த ஓமெனும் பிரணவ வடிவத்தினுடைய சொரூபமா இருக்கக்கூடிய ஞான ஸ்கந்தனை தினமும் தியானம் செய்யுங்கள். மனதில் தெளிவு வரும். மனது தெளிவடைந்தால் குழம்பி கிடக்கக்கூடிய வாழ்க்கையும் தெளிவு வரும். வாழ்க்கையில் தெளிவு வந்தால் முருகனுடைய தரிசனம் தானாக கிடைக்கும். நன்றி. முருக.